ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பர்மாஸ் கிச்சன் தமிழில் ஒரு சூப்பர் ரெசிபி பார்க்க போகிறோம். இது வந்து சில்லி அண்ட் கார்லிக் பொடி. வெறும் காஞ்ச மிளகா அண்ட் பூண்டை வச்சு ஒரு துவையல் பண்ண போகிறோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். இது வந்து தோசைக்கு வெறும் சாம்பார், தண்ணி சாம்பார் இருந்துச்சுன்னா வெறும் இந்த பொடியை கொஞ்சம் போட்டுட்டு தோசை சாப்பிட்லாம், இட்லி சாப்பிட்லாம். இல்லையா சுட சுட சாதத்தில் இந்த பொடியை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை சப்புன்னு ஒரு குழம்பு நல்லா இல்லையா, இந்த கொஞ்சோண்டு மிளகாவை எடுத்து வச்சுட்டு அதை கொஞ்சம் கொஞ்சம் ஊறுகாவை விட கம்மியாக எடுத்து சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஹெல்த்தின்னு சொல்ல முடியாது, பட் ஹெல்த்தி தான். கொஞ்சமாக எடுத்தால் ஹெல்த்தி. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. ஸோ இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு நல்லெண்ணெய் எடுத்தாச்சு. நல்லெண்ணெயில் கொஞ்சம் கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நமக்கு எவ்வளோ ஸ்டோர் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அவ்வளோ காஞ்ச மிளகாய் எடுத்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுலேருந்து காம்பை எடுத்து வச்சாச்சு. நமக்கு வேணும்னா அந்த காம்பெல்லாம் வந்து கிள்ளி எடுத்துக்கலாம். ஆனால் இவ்வளோ பெரிய மிளகாவே அரை அரைக்க போகிறோம். அந்த காம்பு ஒன்றும் செய்யாது, ஃப்ளேவர்ஃபுல்லாக தான் இருக்கும். காம்போடு கூட போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு பூண்டு, இந்த கார்லிக் அதையும் பார்த்திங்கன்னா அதையும் நல்லா அந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கலாம். பூண்டு வந்து நம்ம தோலோடு போட்டிருக்கனால படக் படக்குன்னு வெடிக்கும். ஸோ நல்லா பாப் ஆகும். கொஞ்ச நேரம் கேர்ஃபுல்லாக இருங்க, மேலே தெரித்து கண்ணில் எல்லாம் பற்ற போது. ஸோ அது தெரிக்குன்ற ஒரு இதில் நல்லா ஒரு ஜாக்கிரதையாக வந்து ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணிவிட்டு அதையும் வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு நல்லா ரெண்டும் ஆறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா மிளகா அண்ட் பூண்டு, இது இவ்வளோ தான், இந்த ரெண்டு ஐட்டம் தான். ஸோ இது ரெண்டையும் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுட்டு ஒரு நல்ல மிக்சியில், நல்லா மிக்சி வந்து நல்லா ட்ரையாக இருக்கணும். இந்த ஆயில் இருக்கட்டும், நம்ம அந்த ஆயில் தேவை. ஸோ இந்த நல்லா ஒரு ட்ரையான ஒரு மிக்சி ஜாரில் இந்த நமக்கு தே நம்ம வறுத்து எடுத்த சில்லியும் இந்த கார்லிக்கையும் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு தேவையான அளவு சால்ட், நான் வந்து பிங்க் சால்ட் எடுத்திருக்கேன். சால் அதனால உங்களுக்கு கலராக தெரியுது. ஸோ இது வந்து அஜினமோட்டோ, அச்சமோ தமிழில் அஜினமோட்டோன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து எல்லா பர்மாஸ் டிஷ்லேயும் இருக்கும். ஸோ இது போட்டால் தான் ஒரு பஞ்ச் கிடைக்கும். இந்த ஒரு இந்த ஒரு இந்த பொடிக்கு ஒரு பஞ்ச் கிடைக்கும். ஸோ இது கொஞ்சோண்டு பார்த்திங்கன்னா பெருங்காயம், நான் வந்து இதில் ஒரு பிஞ்ச் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக அஜினமோட்டோ போட்டுக்கோங்க, ஒரு பிஞ்ச் போட்டால் போதும். அந்த அதனால் அது அன்ஹெல்தி அப்படின்லாம் கிடையாது. ஸோ எங்கள் தாத்தாலாம் எண்பத்தி எட்டு எண்பத்தொம்போது வயசு வரைக்கும் அந்த அஜினமோட்டோலாம் சாப்பிட்டு தான் இருந்திருக்காரு. அதனால் ஒன்றும் அவரெல்லாம் சின்ன வயசுலேருந்து நான் ஏகப்பட்ட அஜினமோட்டோ எல்லா டிஷ்லேயும் சேர்ப்பாங்க. இப்போ தான் அந்த மாதிரி சேர்க்கறது இல்லை, அன்ஹெல்தின்னு சொன்னதுனால. ஸோ இப்போ வேணான்னா அதை குவிட் பண்ணிடுங்க, ப்ராப்ளம் இல்லை. ஸோ இது மாதிரி மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா சூப்பராக அரைஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா நல்லா ஒரு இதை பார்க்கும்போதே நல்லா ஒரு வாயிலேருந்து நீர் சுரக்குது, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். நம்ம எவ்வளோ சாம்பார் நல்லா இல்லையோ, க காரக்குழம்பு நல்லா இல்லையா, எந்த குழம்பு நல்லா இல்லைனாலும் இது ஒரு சின்ன ஒரு பிஞ்சு, இவ்வளோ கூட எடுக்கக்கூடாது. கால் ஸ்பூன் எடுத்து நம்ம பிளேட்டில் ஓரமாக வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம சாப்பிட்டு பாருங்கள். அந்த ஃபுட்டு ஃபுல்ஃபில் ஆகும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டாலும் சரி, வெளியே வச்சாலும் ஒன்றும் ஆகாது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you, bye bye.